திலகமுமே அத்தனையே உன் சீரிழமை சிரம்.
எந்த விதமான இடையூறுமே இருக்கக்கூடாது. நமது மாண்பு முதலமைச்சராக இருக்கட்டும், பள்ளி மாணவி மாணவ மாணவிகள் படிப்புக்கு என்னென்ன தேவையோ தனது இரு கண்கள் வந்து கல்வியை வந்து ஒரு கண்ணாகவும் மருத்துவத்தை இன்னொரு கண்ணாகவும் பார்க்குற நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கல்வியில் வந்து எந்த விதமான தொய்வுமே இருக்கக்கூடாது, பசங்க வந்து எந்த சிரமமே படக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் கல்வித்துறையில் பள்ளி கல்வி, அதுவும் ப- பள்ளி கல்வித்துறை பல்வேறு திட்டங்களை வந்து சிஇஓ சார் அருமையாக சொன்னாங்க. அது நம்ம திருப்பி சொன்னால் அது நல்லா இருக்காது. தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அது மாதிரி பல்வேறு திட்டங்களை நமது மாண்பு முதலமைச்சர்கள் ப- பள்ளி கல்வித்துறைக்கு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற முப்பத்தி நாலு துறைகளில் வந்து பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. வருஷத்துக்கு நாற்பது நாற்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி இது வரைக்கும் வந்து நான்கு வருஷத்துல ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு மேல பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகம்.
இளங்கோவின் நகல் பதிக்கும் எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும்.
சாதனைகள் மட்டுமல்ல, தமிழ் என்ற காரணத்தினால்.
அந்த பழைய மாணவிகளுக்கு எல்லாம் பிளஸ் டூ முடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆண்டு விழால ஹெச்எம் மேடத்தை கேட்டுக்கிறேன், ஆண்டு விழால அறிவிச்சு அந்த மூன்று மாணவிகளையும் வர சொல்லுங்க. வர சொல்லி அந்த நான் அறிவிச்ச அந்த பரிசை கண்டிப்பா கொடுப்பேன். இந்த வருஷமும் அதே பரிசு அறிவிக்கிறேன். முதல் மதிப்பெண் பெற மதி- மாணவிக்கு ஐந்தாயிரமும், இரண்டாவது மதிப்பெண் மூவாயிரம், மூன்றாவது மதிப்பெண் ரெண்டாயிரம் கொடுங்க. அது ஒரு ஊக்கத்தொகை தான், அது பெரிய அமௌண்ட் கிடையாது. ஒரு ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொடுக்குறேன். ஆண்டு விழால அந்த அறிவு கண்டிப்பாக கொடுக்கப்படும். என்னதான் இருந்தாலும் இந்த பிரதமர் ஸ்கூல் எனது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. என்னைக்குமே இந்த பிரதமர் ஸ்கூலுக்கு நான் தனி முன்னுரிமை கொடுப்பேன். என்னோட படிச்சவர் தான் அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாடல் ஸ்கூலில் படிச்சவர் இன்னைக்கு பிரதமர் ஸ்கூல் பிடிஆர் இருக்காரு, அவர் என்னோட படிச்சவர் தான். தமிழ் புதல்ங்கிற திட்டத்தை அறிவிச்சு இந்த மாசத்துல இருந்து மாணவர்களுக்கு காலேஜில் சேர்ந்த உடனே வந்து ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய தமிழ் புதல்ங்கிற திட்டத்தை நம்ம மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து சிறப்பாக செயல்படுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மெடிக்கலுக்கு மட்டும் இருந்துச்சு. நம்ம மாண்பு முதலமைச்சர் வந்தோம்னா எல்லா professional courses, medical, engineering, agri எல்லா ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்குமே இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நடைமுறைப்படுத்தி இன்னைக்கு பல்வேறு ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல வந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு நமது மாண்பு முதலமைச்சர்கள் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பிரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக நமது அரசு பள்ளி மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சு நல்லா மார்க் வாங்கிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய இடத்துல இருக்காங்க. அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்து நிறைய பேர் அந்த பர்சன்டேஜ்.